அருள் திரு ஞானமறை ஓதும் பிரபஞ்ச மகா சபையில் இறையே இறை நிலையாய் இகலோகமதில் அமர்ந்த சபைதனில் எழில்மிகு அருட்காலை அருள் சிவகாலை சித்த இறை பிரம்ம காளையாய் எழுந்து நிற்கின்ற இத்தருணமதில் பிரம்ம முகூர்த்த நாளிகை காளையாய் இறையியல் நடையில் தன் இறை நடையை மேற்கொள்ளும் அத்துணை இகலோக இறை நிலைகளுக்கு அருள் காட்டும் அற்புத பிரபஞ்ச மகாசபையின் அதி ஆதி காளையாய் விளங்கும் பிரம்ம முகூர்த்தையின் நாளிகை பொழுததில் அவ் இறை நிலையை இகலோகத்தில் ஏற்று அமர்ந்து அமர்ந்த தான் அமர்ந்த தளத்தினை இறைதளமாய் மாற்றி நிற்கும் அற்புத பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய ஆசானிற்கு அவ்வை யாம் நித்திய பிரம்ம முகூர்த்த நாளிகை ஆசிகளை வழங்குகின்றோம். அருள் இறை பயணம், இறையே ஏற்றுக்கொள்ளும் பயணம், இறையே ஏற்று நிற்கும் பயணமாய் அப்பயணம் துவங்கிய அச்சுவட்டிலிருந்து அற்புத கணங்களெல்லாம் உள் அருள் நிகழ்வாய் இணைந்தோடி வருகின்ற சீடர்களின் ஒவ்வொரு சீடர்களின் நிழலில் ஒவ்வொரு சீடர்களின் நிலைக்குள் அத்துணை கணங்களும் உள்நுழைந்து ஒவ்வொன்றாய் அடுக்கடுக்காய் அடுக்கடுக்காய் மேலெழுந்து வருகின்ற அற்புத உடன் மேலெழுந்து வருகின்ற காட்சிகள் தவழ்ந்தோடிய அத்தருணம் அவ்வை நெகிழ்ந்தோம். அவன் நிலை அருள் நிலை இறை நிலை சித்த ஞான நிலை என்னும் அந்நிலைதனை நோக்கி அவனோடு இணை நிலையாய் பயணிக்கும் ஏற்றமுடைய சபைதனில் ஏற்று நிற்கும் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நாள் துவக்க ஆசிகளையும் சற்சங்க பெருவிழா ஆசிகளையும் வழங்குகின்றோம் யாம் அருள் நிகழ்வாய். உள்ளொளிக்குள் உயிரொளியை உணரொளியாய் ஒருவன் அமர்ந்து தன் உணர் ஒளிதனை எழுப்புகின்ற பொழுது, எழுப்பி காண்கின்ற பொழுது பிரபஞ்ச மகாசபையின் அருள் ஞான ஒளிதனை பெறலாம் என்னும் நிலைதனை அவ்வை ஆசியாய் வழங்குகின்றோம்.
எங்கும் காணா இறை நிலை கொண்ட சபைதனில் அமர்ந்த சீடர்கள் யாவரும் எச்சபையிலும் காணா அருள் ஆற்றல் அறிவாற்றல் சித்த சிவ ஆற்றல் கொண்டவர்களாக மட்டுமே விளங்க வேண்டுமென்று அவ்வை யாம் நல் ஆசிகள் வழங்குகின்றோம். அந்நிலைக்கு தன்னிலையை சித்த சிவ ஆசான் நிலைக்குள் சென்று சென்று அந்நிலையை அடைநிலை காண அவ்வை யாம் அடைகாக்கும் அற்புத சபைதனிலிருந்து ஆசிதனை காத்து அதன் வழி அடை நிற்கின்ற அத்துணை சீடர்களுக்கும் ஆசிகள் வழங்குகின்றோம். அருட்பிரபஞ்ச அதிகாலை நல்வேளை உயிர்களெல்லாம் எழுகின்ற அற்புத சுபவேளை கதிர் அவன் அவன் கதிர்தனை உயிர்களின் மேல் பரப்பும் அற்புத அருளாற்றல் கொண்ட அவ்வெப்ப வேளை துவங்கும் இவ்வேளைதனில் யாம் அவ்வை நல்லாசிகள் யாவருக்கும் வழங்கி மகிழ்கின்றோம். அமர்ந்து அவ்வை உரைக்கும் அற்புத ஆசியை ஏற்று நிற்கும் கிளை சபையினுடைய இத்தளமதிலே இச்சபையை ஏற்று நிற்கும் அற்புத தலைநிலை கொண்டவன் அவன் நிலைக்குள்ளிருந்து ஏற்றிட்ட பணியால் நடைபெறும் இல்சபை சச்சங்கப் பெருவிழாவிற்கு அகத்தியன் உள் வந்தமர்ந்து அருளாற்றலோடு நல் உணவருந்திய அக்கணம் பிரபஞ்ச மகாசபையின் அத்துணை கணங்களும் வந்தமர்ந்த அத்தருணம் அவ்வையும் ஒன்றாய் அமர்ந்து அகமகிழ்ந்தோம். அந்நிலை காண அவ்வை யாம் நல் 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 மகிழ்வுற்று அமர்ந்திருந்தோம் என்றுரைக்கின்றோம் அவ்வை. அவ்வேளைதனில் அற்புதமாக அகத்தியன் கூறிய ஆசி மொழிகள் உள்ளுக்குள்ளிருந்து ஏற்று நின்ற அத்துணை சீடர்களுக்கும் நல்ல ஆசிகள் வழங்கி அந்நிலைக்குரிய தன்பணி ஆற்றிய அவனுக்கும் நல்ல ஆசிகள் வழங்கி அற்புத சச்சங்க பெருவிழா துவக்க ஆசிகளை அவ்வை வழங்கி அகமகிழ்வோடு ஆசானையும் நற்சீடர்களையும் வாழ்த்தி அமர்கின்றோம் அவ்வை சுபநிகழ்வாய்.